தூக்குல தொங்கி செத்து பேத்தாள் என்று ஆக்கள் கத்திக்கிட்டு நிற்கக்குள்ள ஒரு கிளரி கண்டுட்டா வா போ பெருவரில் உசும்பூதுடாமேய் புடிவோண்டு பிடிச்சி தூக்கி கலட்டி எடுத்தால் உண்மையிலே உசிர் பொழைச்சிட்டாள் ஒரு சீதேவி பெட்டிகோள இருந்து வெறு அப்போ ஹாஸ்பிட்டல் கவுன்சலிங் பண்ணிக்காங்க புருஷன் பொண்டாட்டி சண்டை தான் நான் அவள் வாக்குமூலம் கொடுத்தேன் அங்கே இருக்கிற கவுன்சிலருக்கு அவர் டவுட் அவர் எனக்கு போட்டார் இந்த அம்மா ஆரோட வாரா அம்மாவோட வாரா உம்மா வரல ஏ அம்மா வரல நாங்கள் எல்லாம் நோட் பண்ணுவோம் கவுன்சிலிங்கில் குந்திக்கிட்டு உடுத்துக்கு வர உடுப்பு கண்ணில் அடிக்கிற பார்வை செருப்பு உடம்பில் இருக்கிற வேர்வை வரைக்கும் நோட் பண்ணி நாங்கள் டயக்னோஸ் பண்ணுறதுக்கு தகவல் எடுப்போம் ஏன் உம்மா அம்மா கூட்டிக்கு வந்தாங்கிறது ஒரு மைனஸ் பாயிண்ட் தான் நமக்கு ஏன் உம்மா வரல ஒவ்வளோ சீரியஸ் கேஸ் உம்மா வரல பாப்பாவும் வரல இப்போ தூக்கில் தொங்கினதுக்கு காரணம் என்னங்கிறத அவளும் சொல்கிறதுக்கு ரொம்ப ஒரு அரை மணித்தே பிறகு பிறகுதான் ஸ்டார்ட் பண்ணுறான் இதுதான் நடந்த உண்மைன்னு சொல்ல வரான் என்ன நடந்த உண்மைண்டா லவ் ஒன்று பண்ணி லவ் பண்ணி வீட்டை தெரிஞ்சோன்னா வீட்டை என்ன செய்ட்டாங்க ஃபுல்லாக விரும்பிட்டனோடு பேசிட்டாங்க பேசி ஃபோன் எல்லாம் கொடுத்து போட்டு வாப்பா ஒரு ரெண்டு நாள் இல்ல கேள்விப்பட்டான் தம்பி ஃபோ தூள் பாவிக்காருண்டு மகளக்கிட்டா மா நிப்பாட்டு ஆபத்தான கேஷண்டு விளங்கப்படுத்தி எக்ஸ்பிளைன் பண்ணி ஆக்கள் சின்னத்தை எல்லாம் போட்டு காட்டி இஞ்சப்பார் இன்னார் என்னாட்ட விசாரித்த மகள் ஆள் சரியில்லை விடு என்று சொல்லிட்டான் பிள்ளையும் விட்டு ஆனால் ஃபோன் நம்பரும் சரிக்குன்னு தானே நம்மட பிள்ளைகள் இந்த ஃபோன் நம்பரை எடுத்து ஆத்துறதுக்கு ஒரு சாட்சியை ஃபோனில் இருந்து அடித்து நீ போதை வஸ்து பாவிக்கிறாண்டு இதுதான் நம்மளோட பொம்பளை பிள்ளைகளை புத்தி அவனுக்கிட்டயே கேட்குறேன் நீ போதை வஸ்து பாவிக்கிறியான்னு கேட்டா ஓமன்று செல்ல தானே எல்லாரும் அந்த நாவுக்கரசே திருநாவுக்கரசு போய் சொல்ல மாட்டார் அவர் எல்லாரும் பெரிய சித்துக்கீன்கள் அதான் இந்த அல்ல சட்டமா சொன்னது இல்லா பி ஒலியின் ஒலி இல்லாம திருமணம் இல்லை நாம மெத்த படிச்சு மேதாவியாயி டாக்டர் பட்டம் முடிச்சாலும் நம்மள படிக்காத பட்டிக்காடு வாப்பாதான் கடைசி முடிவு எடுக்கணும் இந்த மாப்பிள்ளையே பண்றா தான் இஸ்லாம் என்ற ஒரு ஆம்பளை பார்க்குற மாதிரி ஒரு பொம்பளை பார்க்க மாட்டேங்க நீங்கள் அவன் அழுகையில் மயங்கிருவீங்க அவன் சிரிப்பில் மயங்கிருவீங்க நான் இந்த உசிறை உனக்காகத்தான் நான் வச்சிருக்கேன் சொன்னோன்னா அப்படியே சரணடைஞ்சிங்க அவன் தான் அவன்கிட்ட உசிரை எடுக்க போகிறான்றது தெரியாது உங்களுக்கு அவன் தான் கழுத்து பிடிச்சி நசிக்கிறோம் வாப்பா அப்படி பார்க்க மாட்டார் அவன்கிட்டயா கேட்பார் தம்பி நீங்கள் சிக்கெட் குடிக்கிறான்னு கேட்பா நான் வாப்பா வாப்பா அவர் போடுற தெருவில் போய் அவர் தொழுகிற பள்ளியில் தொழுது அவர் விளையாடுற கிரவுண்டில் விளையாடி அவர் கூறுகிற கூட்டாளிமாரோட பழகி அவரை தெருவில் அவரை பக்கத்தில் எல்லாத்தையும் விசாரிச்சு அவர் முடிவு எடுப்பாங்க ஒரு ஆளை பற்றி அவனுடைய சூழலை கேட்கணும் சூழலை கேட்டால் தானே தெரியும் இவன் கேட்டிருக்கா நீங்கள் தூள் பாக்கிறாமாண்ட்டி வாப்போ அவன் ஒரு ஆயிரம் சத்தியம் பண்ணி தூளா என்ன கலரன்னு தெரியும் ஆஸ்தாஃபுல்லா ஆஸ்தாஃபுல்லா ஆஸ்தாஃபுல்லான் அவள் நம்பிட்டாள் உள்ள கடைசியில் ஒரு வார்த்தை சொல்லிக்காடு இது எங்கள் மாமியார் வேலையாக தான் இருக்கும் அவடை மகள கல்யாணம் பண்ணை கேட்டு நான் விருப்பம் கொடுக்கல தானே அதுக்கு பழி வாங்குறான்ண்டு வேற மாமியத்திற்கு போட்டு மிதித்து போட்டேன் அவர் பெரிய அழகு ராஷா இந்த பிள்ளையை நம்பி லவ் பண்ணி அவனோட ஓடி போய் சுருக்கமாக முடிக்கேன் இவட கையில் காதில் கிடந்ததையெல்லாம் வித்து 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 தூள் அடித்தான் இவனுக்கு பொண்ணு தேவையில்லை குழந்தையும் இல்லை இப்போ உங்களுக்கு அது நான் சொல்ல வார போதை வஸ்து பாவிச்சாக்கள் ஆம்பளை அறிக்க மாட்டாங்க அப்போ இப்படியே காலம் போய் கடைசியில் இவருக்கு விற்கிறதுக்கு நகை இல்லை பொண்டாட்டிக்கு வில பேசி ஒரு ஆளை கூட்டிக்கு வந்த நேரம் தான் இவள் தூக்கினது தோங்கினது பொதுவாகி இது நடந்த ஒரு சம்பவம் பொண்டாட்டிக்கு வில பேசிக்கு வந்துட்டான் அவனுக்கு இனி விற்கிறதுக்கு பொருள் இல்லை அவ தான் இருக்கா இதுதான் தூள் ஆளன் பார்க்க மாட்டான் ராத்தாவையும் பார்க்க மாட்டான் மனைவியையும் பார்க்க மாட்டான் மகளையும் பார்க்க மாட்டான் மகளையும் கூட்டி கொடுப்பான்